வணக்கம். Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இந்த அனுமதியில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த நஞ்சை நிலம் புஞ்சை நிலம் இது மாற்றம். இந்த புஞ்சை நில மாற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் பிளானிங் ஏரியா, திட்டமில்லா பகுதியில் அமையிற பகுதிகள், அதாவது உங்கள் நிலத்தில் நீங்கள் வந்து ஒரு அனுமதி பெறணும் அப்படின்னா அதில் நஞ்சையாக இருந்துச்சுன்னா மாவட்ட ஆட்சித்தலைவரின் ஒப்புதல் பெறப்பட வேண்டும். அதான் வெட்லேண்ட் கன்வர்ஷன் சொல்லுவாங்க, புஞ்சை நில மாற்றம். இதை லாஸ்ட் 5 இயர்ஸ் அடங்கல் தேவை அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதை வந்து பின்தொடர்ந்து அதை வந்து அனுமதி கொடுக்குறாங்க. எப்படி அப்படின்னா 1434 பசலி, 1433 பசலி, 1432 பசலி, 1431 பசலி, 1430 பசலி. இந்த 5 பசலிலையும் உங்கள் நிலம் வந்து தரிசுன்னு இருக்கணும். 1430 பசலியில் ஒருவேளை நெல் கரும்பு இப்படி இருந்துச்சுன்னா ரிஜெக்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் 5 இயர்ஸ் அடங்கல்ல தரிசு அப்படின்னு ஏற்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் ரூலு அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து அதை வந்து பின்தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. சில மாவட்டங்களை 3 இயர்ஸ் பார்க்குறாங்க, சில மாவட்டங்களை 5 இயர்ஸ் பார்க்குறாங்க. ஸோ உங்களுக்கு 3 இயர்ஸ், 5 இயர்ஸ், 4 இயர்ஸ் இப்படி இருந்ததுன்னா நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரடியாக பார்த்து உங்கள் வேண்டுதலை சொல்லணும், உங்களுடைய ப்ரேயரை நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி 5 வருஷம் எங்கிட்ட இல்லை, 4 வருஷம் தான் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து கடந்த 10 வருஷமாக இல்லை 15 வருஷமாக நாங்கள் எங்கள் நிலத்தில் எந்த விதமான டெவலப்மெண்ட்டும் எந்த விதமான விவசாயமும் நாங்கள் மேற்கொள்ளலை. ஆனால் யதார்த்தமாக வந்து பசலியில் வந்து நெல்லுன்னு வந்துருச்சு, கரும்புன்னு வந்துருச்சுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவரும் டிஸ்கிரிப்ஷன் பவர் அவங்களுடைய அதிகாரம் தான் அது. அவங்க பார்த்து இடநேராய்வு செஞ்சு முறையாக ஒரு வேளை வந்து இங்கே வந்து உங்கள் நிலத்தில் விவசாயம் நடைபெறலைன்னா உறுதியாக உங்களுக்கு நஞ்சை நில மாற்றம் அனுமதி கண்டிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஒப்புதல் கிடைக்கும்.